Hello, welcome to Flearn Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரியான ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய வீடியோஸ் எப்படி நம்ம ஏஐயை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரைட், அப்போது இது நார்மலாக நம்ம சொல்லக்கூடிய A S M R அப்படின்னு சொல்லக்கூடிய சிஸ்டத்தில் வரக்கூடிய வீடியோஸ். அப்போ இதை நம்ம க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வெப்சைட்டில் போகிறோம். ரைட், கூகுளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Google Flow அப்படின்ற இந்த வெப்சைட்டில் போகிறோம். ரைட், இந்த வெப்சைட்டில் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம செய்கிற மாதிரியே செய்து பார்க்கலாம். ஓகே, அப்போது இதில் நீங்கள் வந்து க்ரியேட் வித் கொடுங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளோ அப்படின்ற இந்த வெப்சைட் லோட் ஆகும். அப்போது இந்த வெப்சைட் லோட் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வெப்சைட்டை வந்து உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்றால் நீங்கள் வந்து லொகின் பண்ணிக்கிறணும். இந்த இடத்துல கிளிக் பண்ணி சைன் இன் வித் கூகுள் அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இது உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டை உங்களோட மெஷினில் நீங்கள் லொக் ஆகிருக்கக்கூடிய கூகுள் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த இடத்துல ஷோ பண்ணும். இதில் நீங்கள் உங்களோட ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்று நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த இமெயில் அக்கௌண்ட் மூலமாக லொக் பண்ணலாம். இந்த மாதிரி நமக்கு லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெப்சைட்டில் இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் நமக்கு லோட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இது ரெண்டையும் நம்ம கிளிக் போட்டுக்கிறோம். அண்ட் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இது நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் கீழே வரைக்கும் நீங்கள் இப்படி ரீட் பண்ணுற மாதிரி இப்படி ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரணும். கீழே வந்ததுக்கு பிறகு இது கண்டினியூ அப்படின்ற பட்டன் உங்களுக்கு ஆக்டிவ் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் வேறு கிளிக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அண்ட் கண்டினியூ பண்ணதுக்கு அப்புறம் இந்த வெப்சைட் இந்த மாதிரி தான் உங்களுக்கு லோட் ஆகி வரும். அப்போது இதில் உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட்ஸோட ஒர்க் பண்ணலாம். நம்ம வந்து நியூ ப்ரொஜெக்ட் அப்படின்றது இந்த இடத்துல கிளிக் பண்ணுவோம். அப்போ நியூ ப்ரொஜெக்ட்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி இந்த வெப்சைட் வந்து லோட் ஆகி உங்களோட ப்ராம்ப்டை போடக்கூடிய இடம் இந்த இடத்துல வரும். அப்போது இதில் டெக்ஸ்ட் டு வீடியோ அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, ஃப்ரேம் டு வீடியோன்னு இருக்குது. ரைட், இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் நமக்கு தந்திருக்காங்க. அப்போது நம்ம இதில் இப்போ க்ரியேட் பண்ண போகிறது வந்து டெக்ஸ்ட் டு வீடியோ. நம்ம டெக்ஸ்ட் கொடுக்க போகிறோம். அந்த டெக்ஸ்ட்டுக்குரிய வீடியோவை நம்ம ஜென்ரேட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம பார்ப்போம், ஒரு ப்ராம்ப்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு எப்படி நம்ம இதுக்குரிய வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ராம்ப்ட் ஒன்று காப்பி பண்ணிக்கிறேன். இந்த ப்ராம்ப்டை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு எடுத்து பார்க்கலாம். அண்ட் இதில் எப்படி மேஜர் சேஞ்சஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரைட், அப்போது இந்த ப்ராம்ப்டை நான் இந்த இடத்துல பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு ரைட் நமக்கு தேவையான வீடியோ சைஸ் அண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சினிமேட்டிக் டைப்பில் கோல்டு, எல்லோ, மேங்கோன்னு தான் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். கிளாஸ் டைப்பில் வரணும். ரைட், கலர்ஸ் எல்லாம் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இதெல்லாம் கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் video size and frame sizes இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இவரை நான் கிளிக் பண்ணதும் இதுக்குரிய வீடியோ ஜென்ரேட் ஆகும். ரைட், அதுக்கு ஒரு டைம் எடுக்கும், ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு மாதிரியான ஒரு டைம் உங்களுக்கு நம்மளோட வீடியோ ஜென்ரேட் ஆகும். நமக்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோ ஜென்ரேட் ஆகியிருக்கு. நம்ம இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரைட், அப்போது இதை நம்ம ப்ளே பண்ணுற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ நமக்கு இந்த மாதிரி ப்ளே ஆகும்.
ரைட், நம்ம பார்ப்போம் இன்னொரு ப்ராம்ப்ட் ஒன்று போட்டு இந்த ப்ராம்ப்ட் பார்ப்போம் என்ன மாதிரியான வீடியோன்னு க்ரியேட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த கொப்பியை நான் காப்பி பண்ணிவிட்டு இவரை நான் இந்த இடத்துல போட்டு பேஸ்ட்டுன்னு கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆப்பிள் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளாஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஆப்பிள் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். அப்போது இதை நான் பேஸ்ட் போடுறேன். இந்த இடத்துல இந்த ப்ராம்ப்டை போடுறதுக்கு பிறகு இந்த ப்ராம்ப்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான வீடியோ ஒன்று ஜென்ரேட் பண்ணுது. பார்ப்போம் என்ன மாதிரியான வீடியோ ஒன்று ஜென்ரேட் பண்ணுது அப்படின்னு. அப்போது உங்களுக்கும் இந்த ப்ராம்ப்டை நான் கீழே போடுறேன். ரைட்டா, இந்த ப்ராம்ப்டை நீங்கள் எடுத்து உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய மேஜர் வேர்ட்ஸ், ரைட்டா, இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல், ரைட், இந்த இடத்துல ஆப்பிள் இருக்குது. ரைட், அப்போ ஆப்பிளுக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபுட் ஒன்று போடலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது ப்ராடக்ட் ஒன்று போடலாம். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கலர்ஸ், ரைட், இதெல்லாமே உங்களுக்கு வந்து இதை ரீட் பண்ணி உங்களுக்கு சேஞ்ச் பண்ணலாம். அண்டு அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை டிஃப்ரெண்ட்டான சிஸ்டத்தில் இந்த ப்ராம்ப்டை உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இன்னொரு சிஸ்டம் இருக்குது. நம்ம ப்ராம்ப்ட் அப்படின்றது நேரத்தில், ரைட், ஏஐ சப்ஜெக்டில் நம்ம ப்ராம்ப்ட்ன்ற நேரத்தில் எங்களுக்கு இந்த ப்ராம்ப்ட் அப்படியே காப்பி பண்ணி எங்களுக்கு ChatGPT மாதிரியான ஒரு வெப்சைட்டில் போட்டு, ரைட், எங்களுக்கு தேவையான மாதிரி ப்ராம்ப்ட் வந்து ChatGPT கிட்ட கேட்டே நமக்கு க்ரியேட் பண்ணி எடுக்கலாம். அப்போது நம்ம அதை எப்படி செய்கிறதுன்றதையும் பார்ப்போம். உங்களுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் செஞ்ச ப்ராம்ப்டை, ரைட், அந்த ப்ராம்ப்ட் அப்படியே இந்த இடத்துல காப்பி பண்ணிவிட்டு, ரைட், பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைப் பண்ணலாம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஏதாவது ஒரு இது ஹெடிங் ஒன்று இருந்தால், ரைட், இது இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள்னு போட்டிருக்கு. இந்த ஆப்பிளுக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று உங்களுக்கு இந்த இடத்துல டைப் பண்ணலாம். நான் இந்த இடத்துல போட்டேன் can you make this prompt to avocado அப்படின்னு போட்டுட்டு நான் இந்த ப்ராம்ப்ட்டுக்கு மேலே இந்த இடத்துல போடுறேன். இதான் நம்மளோட ப்ராம்ப்ட், ரைட்டா. இந்த ப்ராம்ப்ட்டை நான் இந்த இடத்துல டபுள் கொட்டேஷனில் முடிக்கிறேன். ரைட், உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட் ஒன்று இந்த இடத்துல போடலாம். போட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட் இவரை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கு பிறகு ChatGPT பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் சேஞ்ச் பண்ணி தரும். ப்ராம்ப்ட் வந்து இதில் ரைட் ஆகுது. இந்த ப்ராம்ப்ட் எங்களுக்கு பார்க்கலாம். சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போட்டதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த சீட் ஆப்பிள் அப்படின்றதெல்லாம் போடப்பட்டிருக்கு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவகாடோ அப்படின்றது வந்திருக்கு. ரைட், இந்த ப்ராம்ப்டெல்லாம் அதுக்குரிய ஆப்ஜெக்ட்லாம் வந்திருக்கு. நமக்கு இந்த ப்ராம்ப்டை செலக்ட் பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு, ரைட்டா, நமக்கு இவரை காப்பி பண்ணி நம்மளோட ஃப்ளோவில், ரைட், இந்த இந்த வீடியோ ஜென்ரேட் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட்டுக்கு போட்ட வீடியோ, ஆப்பிளுக்கு போட்ட வீடியோ, இதை எங்களுக்கு ப்ளே பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு பார்க்கலாம் இந்த வீடியோ என்ன மாதிரி ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி எங்களுக்கு இந்த வீடியோ ஜென்ரேட் பண்ணி தரப்பட்டிருக்கு. ரைட், அப்போது நம்ம அந்த எவோகாடோ ஒன்றுக்கு நம்ம ChatGPT-யில் ஜென்ரேட் பண்ண அந்த ப்ராம்ப்டை இந்த இடத்துல நமக்கு பேஸ்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இதை ஜஸ்ட் ரன் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எவகாடோக்குரிய அந்த ப்ராம்ப்ட்டுக்கு ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணுது. ரைட், அப்போ எங்களுக்கு அதையும் பார்க்கலாம் என்ன மாதிரியான வீடியோஸ் ஜென்ரேட் ஆகுதுன்னு. நான் ChatGPT use பண்ணி, ரைட், க்ரியேட் பண்ணினேன் இந்த ப்ராம்ப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் ChatGPT-யில் ஜஸ்ட் can you இந்த பாருங்கள் அந்த ப்ராம்ப்டை நான் போட்டிருக்கேன். இந்த இந்த ப்ராம்ப்டை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு செய்ய வேண்டியது நீங்கள் ChatGPT-யில் போட்டு இந்த மாதிரி முன்னாடி ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஒன்று உங்களுக்கு போட்டுக்கலாம். ரைட், ஏன் இது இந்த இடத்த டைப் பண்ணிவிட்டு அதை போட்டதுக்கு பிறகு அதுக்குரிய மாதிரியான ப்ராம்ப்டை வந்து ChatGPT உங்களுக்கு ரெடி பண்ணி தரும். அந்த ப்ராம்ப்டை என்ன செய்யலாம், உங்களுக்கு டிரெக்டாக எடுத்துகிட்டு வந்து ஃப்ளோவில் உங்களுக்கு பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணதுக்கு பிறகு அதை நீங்கள் ரன் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீடியோ ரெடி ஆகும். அண்ட் அதே போல் உங்களுக்கு வீடியோ ஜெனரேட் பண்ணுறதுக்கு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் கிரெடிட்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். அண்ட் அதே போல் ஒரு வீடியோக்கு டுவெண்ட்டி கிரெடிட்ஸ் உங்களுக்கு அவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஒவ்வொரு மந்த்தும் உங்களுக்கு ஹண்ட்ரட் கிரெடிட்ஸ் இதில் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு மந்த்தும் கிடைக்கக்கூடிய ஹண்ட்ரட் கிரெடிட்ஸுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐந்து வீடியோஸ் உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அண்ட் அதை விட கூட நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் டிஃப்ரெண்ட் இமெயில்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கு க்ரியேட் பண்ணி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிளாஸ் டைப்பில் ஒரு அவகாடோ வந்திருக்கு. அண்ட் இதை உங்களுக்கு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரைட், இதை ப்ளே பண்ணுற நேரத்தில் கொஞ்சம் லோட் ஆகும். ஃபஸ்ட்டாக லோட் ஆகிட்டு அதுக்கு பிறகு இது நார்மலாக ஸ்மூத்தாக ப்ளே ஆக ஸ்டார்ட் ஆகும். அப்போ நமக்கு இந்த மாதிரியான ஒரு வீடியோ தான் இதில் ஜெனரேட் பண்ணி தந்திருக்கு. அண்ட் உங்களுக்கும் பார்க்கலாம். அண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் போட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் நம்ம சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணணும்னு சொன்னால் இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரிஜினல் சைஸில் டவுன்லோட் பண்ணலாம். அண்ட் உங்களுக்கு அப்ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி எண்பது அப்படின்ற வீடியோ சைஸுக்கு உங்களுக்கு அப்ஸ்கேல் பண்ணணும்னா இதை அப்ஸ்கேல் பண்ணலாம். அதுக்கு வந்து எந்த கிரெடிட்ஸும் குறையாது. ரைட், உங்களுக்கு ஒரிஜினல் சைஸ்ன்று கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரிஜினல் சைஸில் உங்களோட மெஷினுக்கு டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எடுக்கலாம். ஓகே, அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் வந்து போடுங்க. Thank you.